ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்தி தெரியாது போடா அப்புறம் சொல்லுவாங்க அதை கேட்கும் சந்தோஷமாக இருந்துச்சு இப்போ நிறைய பேர் இந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்லாம் போட்டாங்க அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு தான் இந்தி தெரியலன்னு ரொம்ப கவலையாக போச்சு பக்கத்தில் சனி நிலை உட்காந்து ரெண்டு வார்த்தை இந்தியில் பேச முடியல இதுக்காக இந்தியை கற்றுக்கணும் அதுவும் தெரியாதே ஏதாவது ஒரு தமிழ் மட்டும் தெரிஞ்சுட்டு நம்மளுக்கு ரொம்ப நிறைய இழப்புல சந்திக்க வேண்டியது போச்சு அப்புறம் நம்ம டைரக்டர் எஸ் ஏ சின்னு அவர்கள் அவர் பேசும்போது அந்த ஆளு அப்படின்னு பிடிச்சிட்டு சொன்னாரு அப்புறம் அந்த பிரபுதேவா பண்ணார் அந்த ஆளு டி இமான் அப்படின்னாரு நம்மலாம் அந்த ஆளுன்னா கொஞ்சம் மரியாதைக்குறவை நினப்போம் ஆனால் மலையாளி அந்த ஆளுங்கும்போது அதில் நிறைய மரியாதை இருந்துச்சு அது ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு எஸ் அவர்கள் ஸ்பாட்டில் பார்த்தேன் பயங்கர சுறுசுறுப்பு நான் நம்ம நம்மதே ரொம்ப ஸ்பீடாக படம் எடுக்கிறோம் சுறுசுறுப்பாக இருப்போம்ட்டு நம்மளோட டவுன் மடங்கு அவர் சுறுசுறுப்பாக இருந்தார் பேட்டராக தொண்ணூறுகளில் நம் நாட்டில் எல்லா பக்கமும் ஒழித்த ஒரு வார்த்தை பேட்டராப் ஒரு சக்சஸான ஒரு வார்த்தை இப்போ முப்பது வருஷம் கழித்து இந்த பேட்டர்ப்பே டைட்டிலாக வச்சு படம் எடுத்திருக்காங்க அதில் பிரபுதேவா அவர்கள் ஹீரோ நடிக்கிறது பெருமையான விஷயம் நான் ஒரு முப்பது வருஷமாக ஒரு ஹீரோவாக ஆட்சி முடிஞ்சிருக்காருன்னா ஒரு பெரிய விஷயம் தொண்ணூறில் வந்து அவர் டான்ஸ்லாம் பார்க்கும்போது சொல்லுவாங்க இப்ப எலும்பு இருக்காலே அம்பாங்க முப்பது வருஷம் ஆகும் இன்னும் எலும்பு வரல உடம்புல அப்படியே இருக்கு அவர்கிட்ட வந்து இந்த ஒரே ஒரு மாற்றம் முப்பது கழிச்சு ஒரே ஒரு மாற்றம் தாடியில் கொஞ்சம் நிறைய இருக்கு அவ்வளோதான் மற்றெல்லாம் உடம்பு அப்படியே இருக்குது ஃபேஸ் அந்த கலை பிரபுதேவான ஒரு நல்ல டான்சருன்னு கூட இப்போ இன்னைக்கு பிரதிவான ஒரு ஆச்சரியம் அப்படின்னு ஆகிப்போச்சு நம்ம சினிமாவிலேருந்து சொல்லுவாங்க இந்த வாரிசு சொல்லுவாங்க அப்பா பெரிய டைரக்டரு அப்பா பெரிய நடிகர் அவங்க பயெல்லாம் வரது ஈசிப்பாங்க ஒரு அப்பா வந்து பெரிய மாஸ்டர் சுந்தர மாஸ்டர் ஓகே அவர் பையன் வந்துட்டார் ஈஸியாக வந்துட்டாருன்னு இப்போ சொல்லலாம் ஆனால் அது அறிமுகத்துக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் ஒரு பெரிய நடிகரோட டைரக்டரோட ஒரு மாஸ்டரோட பையன் சினிமாவுக்கு வர இருந்தால் அறிமுகத்துக்கு மட்டும்தான் அது ப்ளஸ்ஸாக இருக்கும் ஆனால் முப்பது வருஷமாக விரூபதேவா அவர்கள் தான் இடத்த தக்க வச்சிருக்காருன்னா முழுக்க முழுக்க அவரோட திறமை